இந்த நாய் கொஞ்சம் போட்டு விடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குட்டி நாயோட லைவ் இதை நம்ம பார்க்க போகிறோம்.
நான் திங்காது.
அந்த நாய் வந்து என்னென்ன சேட்டைகள் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். இன்ன வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேக்கை வந்து சாப்பிட்றதுக்கு பாடாப்பட்டுருக்கு. எப்படி ஊட்டியிருக்குன்னு பாருங்கள். இங்கே பாரு, இங்கே பாரு
இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
டாமி. இந்த நாய்க்குட்டிக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. சாப்பாடு இதுலேயே சரியாக போச்சு இன்னைக்கு.
என்னடா
இது என்ன இருக்கு? ஒன்றுமே காணா,
பேசுங்க,
யாருமே இல்லை.
பேசுறாங்க.
பா இதா இந்த இந்தா ரொம்ப இங்கிட்டு வா, இப்போ நில்லு, அப்போதான் வீடியோக்கு தெரிவேன்.
இது ஒரு நாளைக்கு பார்ப்போம், இது பெருசாக பார்ப்போம்.
ம், ஒருத்தரை கூட காணோம்.
இதுக்குன்னே வருவாங்க.
வருவாங்களே.
லைவ் வரலப்பா. தாத்தா தான் பேசணும்.
டாமியை பிடிச்சவங்க சூப்பர் சாட் பண்ணுங்க.
தாத்தா தான் பேசுவாங்க.
ம், டாமி இங்கே பாரு, இங்கே பாரு.
வீடியோ ஆரம்பிக்கிறதுனா யாரால?
நான் என்னாலதான்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் ஆரம்பிச்சுட்டது?
இங்கே பாரு, இங்கே பாரு டாமி.
ம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் ஆரம்பிச்சிட்டது?
நான் எனக்கு ரொம்ப நாளாக ஆசை யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு.
ஆசை தான் இருந்துச்சு.
இதோட
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வீடியோ போட்டாங்க? ஐடியா யார் கொடுத்தா?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐடியா யார் கொடுத்தா?
வந்து எல்லாம் முன்னால் தான்.
இங்கே பாருங்க டாமி என்ன உருட்டு உருட்டுதுன்னு இங்கே பாருங்க.
ஃபஸ்ட்டு யாரும் ஆரம்பித்தாங்க?
நீதான் போதுமா?
என்னம்மா நீ இப்படி பேசுறீங்க? உண்மையை மட்டும் பேசு. அந்த சிலம்பு சுற்றுற வீடியோ போட்டில, அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளம்பரம் வந்ததுலேருந்து ஆரம்பிக்கலான்னு சொன்னேன்.
ஏய் டாமி கீழே விழுக போகிறீங்க, வா ஒழுங்கா. ஏய்
ஆமிலாம் வேணாம், நல்லாவே இல்லை பேரு.
அப்புறம் என்ன பேர் சொல்லு?
ஐடி
ஒயிட்டி பிளாக்கி ஒயிட்டி.
பப்பி
ஆடியன்ஸ் சொல்லட்டும், இந்த நாய்க்குட்டிக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்றத சொல்லுங்கள். இந்த நாய்க்குட்டிக்கு
எஸ்எஸ் எஸ்எஸ் வேறு
என்ன பேர் வைக்கலாம்?
எஸ்எஸ் இங்கே வாங்க. எஸ்எஸ் ரெண்டு ஆல்ரெடி காமிச்சிருக்கேன்.
பேசாம இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாய்க்குட்டிக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் என்ன பேர் வைக்கல இந்த நாய்க்குட்டிக்கு.
பப்பி பப்பின்னு வைப்போம்.
பப்பிலாம் அந்த முடி இருக்கும் பாரு, அந்த நாய் தான் பப்பின்னுவாங்க.
அப்போ மனுஷன் என்ன?
இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்கள்.
அதான பணக்கார வீட்டுக்கு மட்டும் வந்து பேர்
ஆமாம், பணக்கார நாய் தான் பப்பின்னு சொல்லுவாங்க. இது ஏழை வீட்டு நாய்.
ஏழை வீட்டு.
டுடுக் டுடுக். நாய்க்குட்டியை கோழி வந்து கண்ணில் கொத்தி பிடிச்சி டுடுக் டுடுக்குன்னு.
அப்பா சொன்ன மாதிரியே
எங்க எங்க கீழே இறங்கு இறங்கு, அடிச்சு பிடி. இங்கே என்ன இந்தா
கொடுமைப்படுத்தக்கூடாது நாய. உருட்ட ஆரம்பிக்குது.
நீ அந்த சட்டியை போட்டு என்ன பாடுபடுத்தும் பாரு. வீரா வீரா அந்த நாய் பேரே வருது.
வீரா வீரா அல்ல, என்ன பேருன்னு தெரியல.
இது வீரா டூன்னு வைக்கலாமா? அங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
தீரா
தீராவா?
தீரா
தீரான்னு வைப்போமா இல்லை டாமின்னு வைப்போமா சொல்லுங்க. என்ன சேட்டை ஒன்றுதுன்னு பாருங்க.
இது தீரான்னு தான் நல்லா இருக்கும். வீரா தீரான்னு
தீரா அந்த நாய் குழப்பம் வந்துடும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்ன சேட்டை ஒன்றாயின்னு பாருங்க.
கேட்டது
அப்புறம் வேற அட்ரி போட்டு தக்கிட்ட தக்கிட்ட. அப்புறம் உருட்டுங்க போட்டு. என்ன சேட்டை பண்ணுறீங்க? ஆ வீரா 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 டூ. ஐயோ எப்பா போச்சுடா, செத்துச்சுடா இன்னைக்கு. நீ என்ன இந்த சட்டியை போட்டு பாடாப்படுத்த போகுது. இங்கே பாருங்க. சாரதி வரான், சாரதி வரான், சாரதி வரான். லைவ்ல சாரதியை போட்டு ஓடே.
என்ன எத்தனை நாள் பால் ஊற்றுவீங்க?
பாலா.
ஏய் விடு, லைவ்ல போய் காமிச்சுக்கிருக்க.
அப்படி.
வீரா காய்களும் பிரமாதம். ஹா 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 ஹா.
ஒன்றே ஒன்று தான் இருக்கு. ஆ.
நான் மட்டும் ஐயே எப்பா.
டக்குன்னு சொல்லு.
புரோட்டா அப்புறம் வேற கடையில் வச்சுருந்தாங்க.
ஆ.
புரோட்டா அப்புறம் வேற கவரில் வச்சுருந்தாங்க. நான் இதை மட்டும் எடுத்து வந்துட்டேன்.
போ.
எனக்கு தாம்மா வருவாங்க.
ஒரே ஒரு பாட்டு தான் இருக்கு.